இருக்க சர்வதேச விமான நிலையங்கள் மற்றும் அதோட யாரோட பெயரை சூட்டியிருக்காங்க அதான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சர்வதேச விமான நிலையம் எங்க அமைந்துள்ளதுன்னா கொல்கத்தாவில் அமைந்துள்ளது. அதே போல இந்திரா காந்தி அம்மையார் சர்வதேச விமான நிலையம் வந்து புதுடெல்லியில் அமைந்துள்ளது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா சத்ரபதி சிவாஜியோட சர்வதேச விமான நிலையம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மும்பையில் அமைந்துள்ளது. சரிங்களா? ராஜீவ்காந்தி சர்வதேச விமான நிலையம் ஹைதராபாத்தில் அமைந்துள்ளது. அதே போல சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையம் வந்து அகமதாபாத்தில் அமைந்துள்ளது. சரிங்களா? லால் பகதூர் சாஸ்திரி சர்வதேச விமான நிலையம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வாரணாசியில் அமைந்துள்ளது. அதே போல சுவாமி விவேகானந்தர் சர்வதேச விமான நிலையம் ராய்ப்பூர்ல அமைந்திருக்கு. சரிங்களா? அதே போல பகத்சிங் சர்வதேச விமான நிலையம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சண்டிகர் அமைந்திருக்கு. அதே போல வி டி சவாக்கரோட சர்வதேச விமான நிலையம் வந்து நம்மளோட போர்ட் பிளேயர் அங்கே அமைஞ்சிருக்கு. சரிங்களா? அதே போல சென்னையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்வதேச விமான நிலையம் இருக்கு. அதுக்கு யாரோட பெயர் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது போல உங்க பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லான வீடியோ வேணும்னா உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. அதே போல நீங்களும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.